புவிசார் அரசியலின் போக்கு எதுவாக இருந்தாலும் இலங்கையில் தமிழர்களின் அரசியல் பரப்பில் ஆடு பகை குட்டி உறவு, ஆடு உறவு குட்டி பகை என்ற கருத்தியல் நிரூபிப்புகள் மற்றும் அதிகாரத்தை கையகப்படுத்துவதற்கான எண்ணியல் ஆட்டங்களும் உள்ளூராட்சிகளுக்கான நிர்வாகங்களின் ஒப்பேற்றங்களும் ஏறக்குறைய முடிவு கட்டத்துக்கு வருகின்றன. வடக்கில் இபிடிபியுடனான தமிழரசின் தேனிலவு கட்சிக்குள்ளேயே உள்ளக ரீதியில் ஒரு குடைச்சலை கொடுத்து கொண்டாலும் வடக்கு கிழக்கிலுள்ள உள்ளூராட்சி சபைகளில் இதுவரை இருபத்தி ஐந்து சபைகளில் முதல்வர்கள் மற்றும் தவிசாளர்கள் போன்ற தலைமை பொறுப்புகளுக்கான குழுவிருத்தத்தை தமிழரசு கட்சி ஒருவாறு தனது பிடிக்குள் வைத்து ஒப்பேற்றியுள்ளது. தமிழரசு கட்சிக்கு நிர்வாகத்தை வழங்கிக் கொள்ள நீங்கள் எந்த விதமாக அளந்து கொள்கின்றீர்களோ அந்த விதமாகவே உங்களுக்கும் அளக்கப்படும் என்பது உட்பட்ட சூட்சும டீல்களுடன் தமிழரசு கட்சி யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாநகரங்களின் முதல்வர்கள் பொறுப்புகள் உட்பட பதினேழு சபைகளின் தலையாரி பொறுப்புகளை தனது கையில் எடுத்துவிட்டது. இதற்கு மறுபுறத்தே சங்கு சைக்கிள் கொள்கை உடன்பாட்டு அணி வவுனியா நகரம் உட்பட்ட ஐந்து சபைகளின் தலைமை பொறுப்புகளை கைப்பற்றிவிட்டது. இதனை விட ஒன்னே ஒன்னு கண்ணே கண்ணே என யாழ்ப்பாணத்தில் அரசியல் மருட்சி கொண்ட மான் அணியான தமிழ் தேசிய கூட்டணி நல்லூர் பிரதேச சபையையும் சுயேட்சை அணி காரைநகரையும் கைப்பற்றிய நிலையில் ஆட்டம் நகர்த்தப்படுகின்றது. இந்த ஆட்டத்துக்கிடையே யாழ் மாநகர முதல்வர் மதிவதனி நகரத்தின் சந்தை தொகுதிகளை பார்வையிட்டுக் கொள்ளும் வகையில் ஒரு திக்விஜயத்தை நேற்று செய்தார் என்ற காட்சிப்படுத்தல்களும் வந்தன. தமிழர்களின் அரசியல் பரப்பு சிஸ்டம் இவ்வாறு புதிய அக்மார்க் தனங்களுடன் தொடர, தெற்கில் ஏகேடிஆரின் சிஸ்டம் சேஞ்ச் இன்னமும் அவரது தரப்பு சொல்லிக் கொண்டபடி நாட்டில் வந்துவிடவில்லை என்பதை நிரூபிக்கும் வகையில் ஸ்ரீலங்காவின் இரண்டாவது பெரிய மாவட்டமான கம்பஹா மாவட்டத்தின் முக்கியமான மருத்துவமனையில் நோயாளிகள் வெளிப்படுத்திய எதிர்ப்பும் விரக்தியும் மீண்டும் ஒரு முறை இன்னொரு ஆதாரத்தை வெளிப்படுத்தியது. தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் இந்த சம்பவம் தொடர்பான காணொளிகளில் மருத்துவமனையில் காத்திருக்கும் நோயாளிகள் விரக்தியடைந்து கடுமையான வாத பிரதிவாதங்களில் அங்குள்ள பாதுகாப்பு அதிகாரிகளுடன் ஈடுபடுவது தெளிவாகவே தெரிகிறது.
இலங்கையில் அரச இயந்திரத்தின் பணிமனைகள் மற்றும் அரச மருத்துவமனைகள் அவற்றை நாடி தேடி வரும் பயனாளிகளின் கவலைகளை கிஞ்சித்தும் கணக்கெடுக்க தயாராக இல்லை என்பதே கம்பகா மாவட்டத்தின் அரச மருத்துவமனையை மையப்படுத்தி வந்த இந்த புதிய காணொளி வெளிப்படுத்தியது. இலங்கையில் ஏகேடிஆரின் அரை வருடம் கடந்த சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியிலும் இன்னமும் சிஸ்டம் சேஞ்ச் ஏற்படாத நிலையில் பூகோள அரசியலை உலுக்கிக் கொள்ளும் மத்திய கிழக்கின் நிலவரம் இன்னும் ஒருவேளை இறுகிக் கொண்டால் இலங்கையின் நிலைமை இன்னும் இன்னும் இறுகிக் கொள்ளும் என்பதற்குரிய ஆதாரங்களும் வந்துள்ளன. ஏனென்றால் இலங்கை தீவில் இன்னமும் எரிபொருளின் கையிருப்பு குறையாமல் விட்டாலும் எரிபொருள் கையிருப்பு தீர்ந்து விட்டதாக பரப்பப்பட்ட வதந்திகளால் இந்த வாரம் ஆங்காங்கே செயற்கையான வரிசைகள் எரிபொருள் நிலையங்களுக்கு முன்னால் முளைத்து கொண்டமை ஒரு புதிய கட்டியத்தை கூறியுள்ளது. இலங்கையர்களை பொறுத்தவரை மத்திய கிழக்கு நிலவரங்களால் ஏற்படக்கூடிய தட்ப வெட்பங்களை எவ்வாறு நோக்கிக் கொள்கின்றார்களோ தெரியாது. ஆனால் மத்திய கிழக்கு நிலவரங்கள் தீவிரமான நிலைமைக்கு செல்வதற்கான ஆதாரங்கள் தினசரி வெளிப்பட்டு வருகின்றன. மத்திய கிழக்கை நோக்கி அமெரிக்கா தனது டேங்கர் ஆர்மடா எனப்படும் வானில் போர் விமானங்களுக்கு எரிபொருளை நிரப்பும் வான்கலங்களின் அணியை நகர்த்திய நகர்வும், இரண்டு விமானந்தாங்கி கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு செல்லும் நகர்வும், ஏராளமான போர் விமானங்களை மத்திய கிழக்குக்கு நகர்த்திய பின்னணியும், இதற்கும் அப்பால் ஈரானின் கடுமையான பாதுகாப்பு கொண்ட நிலத்தடியில் உள்ள யுரேனிய செறிவூட்ட நிலையமான போர்தோவை தாக்குவதற்கு பங்கபஸ்டர் குண்டுகளின் தயார்படுத்தல் போன்ற பிரம்புகளை எதிராளியான ஈரானுக்கு தெரியும்படி அமெரிக்கா வைப்பது தெரிகிறது. ஆனால் அவ்வாறான பிரம்புகளை வைக்கும் அதே அமெரிக்கா இப்போது தனது சுருதியை இரண்டு வாரகால அவகாசம் என ஒலித்துக் கொள்கிறது. அந்த வகையில் ஈரான் இஸ்ரேல் மோதலில் நேரடியாக களமிறங்கிக் கொள்வதா இல்லையா என்ற விடயத்தில் அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் ஜூலை முதல் வாரத்துக்கிடையில், அதாவது இன்னும் இரண்டு வாரங்களுக்கு இடையில் முடிவை எடுத்துக் கொள்வார் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. ஈரானுடன் அதன் சர்ச்சைக்குரிய அணுசக்தியின் உற்பத்தி தொடர்பாக பேசிக்கொள்வதற்கு இன்னமும் சமாதானத்துக்கான கதவுகள் திறந்திருப்பதாக ட்ரம்ப் நம்பிக்கை கொண்டிருப்பதால் இந்த கால அவகாசம் வழங்கப்படுவதாக வெள்ளை மாளிகை நேற்று கூறியது. இதற்கிடையே இன்னொரு புறத்தே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளின் ஒரு பகுதியாக பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியின் வெளியுறவு அமைச்சர்கள் இன்று ஜெனீவாவில் ஈரானிய வெளியுறவு அமைச்சருடன் பேசுவது இன்னொரு உற்றுநோக்கலை உருவாக்கியுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை ஈரான் மீதான தனது தாக்குதலுக்குரிய தயார்படுத்தல் தோற்றப்பாடுகளை அது வலிந்து வெளிப்படுத்தி வருவது பகிரங்கமானது. ஏற்கனவே ஈரானுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்களை டொனால்ட் ட்ரம்ப் அங்கீகரித்துக் கொண்டாலும் அந்த தாக்குதலை நடைமுறைப்படுத்தும் உத்தரவுக்காக காத்திருக்கும்படி அமெரிக்க படைத்தரப்புக்கும் அவர் அறிவித்துள்ளார். ட்ரம்பை பொறுத்தவரை இஸ்ரேலின் உசுப்பேற்றலுக்காக மட்டும் ஈரானை தாக்கிக் கொள்வது குளவிக்கூடு ஒன்றுக்கு கல்லால் எறிவதற்கு ஒப்பான விளைவுகளை தரும் என்பதில் அவர் எச்சரிக்கை கொள்வது தெரிகிறது.
ஏனென்றால் இப்போது ஈரான் இஸ்ரேலை நோக்கி ஏவும் ஏவுகணைகள் இஸ்ரேலின் கடுமையான வான் பாதுகாப்பு பொறிமுறைகளை மீறி இலக்குகளை தாக்கி வருவது கடந்த சில நாட்களாக இடம்பெற்று வருகிறது. இதற்கும் அப்பால் அமெரிக்கா இந்த மோதலில் நேரடியாக களமிறங்க முடிவு செய்தால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகள் தாக்கப்படும் என ஈராக்கில் உள்ள ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் அபு அலி அல் அஸ்காரி நேற்று புதிய எச்சரிக்கையை விடுத்தார். அமெரிக்கா இந்த போரில் நுழைந்தால் இந்த பிராந்தியத்தில் அமெரிக்கா கைப்பற்றுவதற்கு கனவு காணும் ட்ரில்லியன் டாலர்களை அது இழக்கும் என எச்சரித்துள்ள ஈராக்கில் உள்ள ஹெஸ்புல்லா அமைப்பு, ஈரானை அமெரிக்கா தாக்கினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க தளங்கள் வாத்து வேட்டை மைதானங்களாக மாறும் எனவும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் பாரசீக வளைகுடாவுக்கும் ஓமான் வளைகுடாவுக்கும் இடையிலான ஹோர்முஸ் நீரிணை தடுக்கப்படும் எனவும், தெற்கிலிருந்து செங்கடலுக்கு செல்லும் குறுகிய நீர்வழியும் மூடப்படும் எனவும், செங்கடலை ஒட்டியுள்ள எண்ணெய் துறைமுகங்களின் செயற்பாடுகள் முடக்கப்படும் எனவும் ஈராக்கிய ஹெஸ்புல்லா எச்சரிக்கிறது. இதற்கிடையே இன்று அதிகாலையும் இஸ்ரேலும் ஈரானும் மாறி மாறி தாக்குதல்களை தொடுத்துக் கொண்டன. இஸ்ரேல் ஈரானிய தலைநகர் தெஹ்ரான் உட்பட்ட இடங்களில் இடைவிடாமல் கடுமையான வான்வழி தாக்குதல்களை நடத்தி கொண்டாலும் இன்று அதிகாலையும் ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியுள்ளன. நேற்று போலவே இஸ்ரேலின் நெகேவ் பாலைவனத்தில் உள்ள அதன் முக்கியமான வான்தளமான நெவதீம் தளத்தை நோக்கியே ஈரானின் ஏவுகணை தாக்குதல்கள் இன்றும் நடத்தப்பட்டன. நேற்று இந்த தளத்தை இலக்காக வைத்து ஈரான் ஏவிய ஏவுகணைகளில் ஒன்றுதான் அந்த பகுதியில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனையும் தாக்கியிருந்தது. ஈரான் ஏவுகணைகளை ஏவும் இடத்தில் இஸ்ரேலின் பெரிய தொழில்நுட்ப பூங்காவும் உள்ள நிலையில் இன்று ஏவப்பட்ட ஏவுகணை இந்த இடத்தின் தொழில்நுட்ப பூங்காவை தாக்கியதால் இன்றும் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது. இதற்கிடையே ஈரான் அணுக்குண்டுகளை இரண்டு வாரங்களுக்குள் தயாரித்துவிடும், இரண்டு மாதங்களுக்குள் தயாரித்துவிடும் என்ற செய்தியை கடந்த கால் நூற்றாண்டுக்கு மேலாகவே இஸ்ரேல் கூறிவரும் நிலையில் இப்போது மீண்டும் இஸ்ரேல் அதே கருத்தை பல்லவியாக தீவிரப்படுத்துகிறது. அதாவது ஈரான் அணுக்குண்டு ஒன்றை இதுவோ அதோ தயாரிக்கின்றது என இஸ்ரேல் சொல்லிக் கொள்கின்றது. ஆனால் ஈரானிடம் ஏற்கனவே அணுக்குண்டு இருக்கின்றதா, அது அணு ஆயுதத்துக்கான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கொண்டுள்ளதா என்பது குறித்து யாருக்கும் இதுவரை பகிரங்கமாக தெரியாத நிலையில் அமெரிக்காவை உசுப்பேற்றும் வகையில் இஸ்ரேலின் தந்திரோபாய ஆட்டங்கள் நகர்த்தப்படுவது தெளிவாகவே தெரிகிறது.